வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்கான முன்பங்கு சந்தை பகுப்பாய்வு, அதாவது தேர்ஸ்டேக்கான ரிப்போர்ட், தேர்ஸ்டே ஸ்டாக் மார்க்கெட்டுக்கான ரிப்போர்ட், ஸோ டுடேக்கான அனலைஸ் ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எஸ்டர்டேக்கான ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு எஸ்டர்டே இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு மே மேஜர் இண்டெக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதில் சென்செக்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டியும் பார்த்தீங்கன்னா பிலோ ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. IT sector வந்து டூ பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ IT sector தான் நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸை நம்மளுக்கு இம்ப்ரூவ் பண்ணதே IT sector தான் நம்மளுக்கு இம்ப்ரூவ் பண்ணுச்சு, சரிங்களா? ஓகே. ஸோ எஃப்ஐஐடியோட ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு எஸ்டர்டே எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டே வந்து எஃப்ஐஎஸ் வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஏழாயிரத்தி அறநூற்றம்பத்தெட்டு கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இருக்கிறதுலே ஹோல்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் டிஐயை பொறுத்தளவுக்கு மூவாயிரத்தி அறநூத்தஞ்சு கோடிக்கு தான் வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க, நெட் பர்ச்சேஸ் பண்ணலை. டிஐ வந்து ஸ்மால் செல்லிங் வந்து எஸ்டர்டே வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்மளுக்கு எஸ்டர்டே கிடச்சிருக்கக்கூடிய ஆக்டிவிட்டி. இன்றைக்கான அனலைஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து செபியோட மீட்டிங் இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, சம் நியூஸ்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. செபி வந்து எதுக்காண்டி எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற கேள்விக்கு வந்து so is SEBI concerned about F F and O trading அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு த்ரீ ரீசன் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மெயினான ரீசன் என்ன அப்படின்னா household savings into non productive economic activity. வீட்டில் முடக்கி வைக்கக்கூடிய பணக்கு ப அந்த வீட்டில் சேர்த்து வைக்கக்கூடிய பணத்தை பேஸ் பண்ணி அதில், அதாவது வீட்டில் முடக்கி வைக்கக்கூடிய பணம் வந்து நம்மளோட எக்கனாமிக் ஆக்டிவிட்டிக்கு ஒன்றுமே பண்ணாது ஸோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் ஃபஸ்ட்டு ஒன் ரீசனாக வந்து அவங்க எதை சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ டெவலப்பிங் the segment, செக்மெண்ட்டை டெவலப் பண்ணுறதுக்காண்டி ஃபஸ்ட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணோம். செகண்ட் ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்வெஸ்டரோட ப்ரொடெக்ஷனை பாதுகாக்கணுமா, சரிங்களா? ப்ரொடெக்ஷன். ஸோ அதுக்கு இன்வெஸ்டரோட ப்ரொடெக்ஷன் பாது இன்வெஸ்டரோட பாதுகாப்புக்காண்டி எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது அப்படின்னு இருக்காங்க. தேர்டு வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை வந்து இதில் மெயின்டைன் பண்ண முடியும் ஸோ அப்படின்னு வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த த்ரீ நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் மேஜராக ஆப்ஷன் பையர்ஸ்க்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, ஸோ ஆப்ஷன் பையர்னாலே எல்லாமே லாஸ்ட் தான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் பிக் இன்ஸ்டியூஷன் எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங்கில் வந்து ஹை ப்ராஃபிட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆப்ஷன் செல்லிங் மூலியமாக ஒரு ஸ்டாக் ஆப்ஷன் மூலியமாக ஹை ப்ராஃபிட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சிம்பிள், அவங்க ரிஸ்க்கை கம்மியாக வச்சு ரிவார்டு அதிகமாக எதிர்பார்க்குற மாதிரி போகிறாங்க. ஆனால் நம்ம டே பை டே இன்கம் வந்து அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஓடுறதுனால நம்மளுக்கு எப்போதுமே ரிஸ்க் அதிகமாகிட்டே இருக்கும், ரிவார்டு கம்மியாகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ கவர்மெண்ட் பிரகாரம் ஸோ அவங்க வந்து இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர்ஸை பேஸ் பண்ணி யோசிக்கிறாங்க, ரீட்டைல் ட்ரேடர்ஸை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ரீட்டைல் ட்ரேடர்ஸோட பணம் தான் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ப்ராஃபிட். ஸோ அவங்க தானே ஹைலி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவங்க. ஸோ அதனால் அவங்கள பற்றி மட்டும் தான் அவங்க வந்து யோசிப்பாங்க.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் டீல் வந்து நடக்குது. ஸோ அதே போலிகேப் இந்தியா ப்ரொமோட்டர்ஸ் அப்படிம்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு டூ ஃபிஃப்டி செவன் மில்லியன் வந்து பிளாக் டீல் வந்து பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து அவங்களும் ஜெஃப்ரிஸோட அட்வைஸ்மெண்ட் அட்வைஸ்மெண்ட்டை கேட்டு ஸோ அவங்க வந்து செல் பண்ணுறதா வந்து பப்ளிஷ் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? கரண்ட்லி அவங்களோட ஷேர் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாக இருக்குது. எஸ்டர்டே வந்து two point six six percentage வந்து நம்மளுக்கு அவங்களோட ஷேர் வந்து டவுன் ஆயிருக்கு. ஓவரால் ஷேர் பார்த்தீங்கன்னா sixty five point two four percentage வந்து பாலிகாப்பில் இருக்குது. இதில் இந்த ஒரு சிக்ஸ் மந்த்தாக மட்டும் பார்த்தீங்கன்னா twenty eight point seven three percentage வந்து இந்த சிக்ஸ் மந்த்தாக வந்து அவங்களோட ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா two point four percentage of ஷேர்ஸை வந்து செல் பண்ணுறதா வந்து அவங்க வந்து நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி ஏழு மில்லியன் வந்து பிளாக் டீல் வந்து நடக்குது, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ரிலையன்ஸ்க்கு தேவையான ஒரு நியூஸ். ஆனால் ரிலையன்ஸ் வந்து இதை எப்படி பார்க்காதா, ரிலையன்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு குட் நியூஸ். பட் இன்வெஸ்டர்ஸோட மைண்ட் செட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிலையன்ஸ் வந்து ஜியோ ரைசஸ் டேரிஃப்ஸ், அதாவது நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ரீசார்ஜ் பிளான்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஒன் எயிட்டி நைன்லேயே டூ ஜிபி பர் மந்த் வந்து கொடுக்குறதா வந்து ரிலையன்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது எப்போ இல்லைன்னா ஜூலை த்ரீலேருந்து நம்மளுக்கு வரதா வந்து ரிலையன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஆனுவல் பிளான் பார்த்தீங்கன்னா three thousand five hundred double நைனில் ஒரு two point four G B per day வந்து ஆனுவல் பிளானாக வந்து ஸோ அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஜூலை த்ரீயே வந்து இது நம்மளுக்கு நடைமுறைக்கு வந்துடும் ஸோ அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்வெஸ்டர்ஸை பொறுத்தளவுக்கு இது ஒன் ஆஃப் the நஷ்டம். ஏன்னா ப்ரீவியஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டூ டபுள் நைனா சரியா என்னன்னு தெரில, பட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருந்துச்சு டூ ஜிபி, சரிங்களா? அதாவது ஒன் டபுள் நைன் நினைக்கிறேன், அந்த அளவுக்கு இருந்துச்சு. பட் இது கொஞ்சம் இங்கே கம்மி பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன நடக்கலாம் அப்படின்னா நியூ கஸ்டமர்ஸ் வந்து உள்ளே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அவங்களோட தாட் என்னென்னா எல்லாத்துக்குமே ஃபைவ் ஜிங்கிற ஆக்டிவிட்டி ஜிபி ஆக்டிவிட்டி போயிட்டா, அதாவது ஃபைவ் ஜி ஜென்ரேஷன் போயே ஆகணும் அப்படிங்கிறதா நெட்ஒர்க் மூலியமாக. ஸோ அதை தான் வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் நியூ கஸ்டமர்ஸ் வரனால ஸோ போர்டு மெம்பர்ஸ் அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து நியூஸை வந்து பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இது வந்து நல்லது தான். பட் இன்வெஸ்டர் மைண்ட் மைண்ட் செட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ மார்க்கெட்டோட ஆக்டிவிட்டியை பார்த்தோம்னா தான் தெரியும். பட் நியூ கஸ்டமர்ஸ் வரனால ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறதான் எனக்கு தோணுது, சரிங்களா? இது ஜஸ்ட் ஃபார் என்னோட suggestion. So today long or சா லாங் பொசிஷன் மோஸ்ட்லி கிடச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம் ரிலையன்ஸில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பேங்க் வந்து ஒரு நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியா வந்து ரெமிட்டன்ஸ் க்ரோத் அப்படிம்பாங்க. அதாவது இப்போ இந்தியாவுக்கு பணம் வந்து உள்ளே வர்றதுல வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட லோயர் இன்ஃப்ளோ வந்து கல்ஃப் கண்ட்ரிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து ஹிட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்னென்னா மேக்ஸிமம் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன். ஆமாம், yes sorry two thousand twenty த்ரீல பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி பில்லியன் வந்து நம்மளுக்கு வெளிநாட்டிலேருந்து நம்மளோட பணம் வந்து உள்ளே வந்துச்சு, வெளிநாட்டு பணம் வந்து உள்ளே வந்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் பில்லியன் வந்து இன்ஃப்ளோ வரதுக்கான பாசிபிலிட்டிஸும், டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து one nine one twenty nine billion வந்து நம்மளுக்கு உள்ளே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது வேர்ல்டு பேங்க் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்கனாமிக் ஆக்டிவிட்டியை பொறுத்தளவுக்கு இது one of the positive news, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வேர்ல்டு வைடு அனலைஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு என்ன இன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னா, குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் எனக்கு பாசிட்டிவாக வந்து க இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ ஸ்டில் நம்மளுக்கு அப்படியே ஆக்டிவ்லேயே இருக்குது, பட் கம்ப்ளீட் ஆயிருக்கும் நேரம், சரிங்களா? ஸோ அதை பொறுத்தளவுக்கு எனக்கு என்னென்னா பாயிண்ட் டூ டூ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Dow Jones, Nasdaq, S and P five hundred, so நம்மளுக்கு all index point below one percentage வந்து நம்மளுக்கு sorry one below one percentage வந்து பாயிண்ட் கிடையாது, பிலோ ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்டர்டே வந்து யூஎஸ் எக்கனாமிக் க்ரோத்தை பொறுத்தளவுக்கு லாஸ்ட் குவார்ட்டர் வந்து நம்மளுக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து இருந்துச்சு, சரிங்களா? அதாவது ப்ராடக்ட்டை எக்கனாமிக் டோட்டல் அவுட்புட் குட்ஸ் வந்து நம்ம குட்ஸ் அண்ட் சர்வீஸோட அவுட்புட் வந்து நம்மளுக்கு point one three one point three percentage இருந்துச்சு. பட் இப்போ வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ஆனுவல் ரேட்டில் வந்து நம்மளுக்கு க்ரோ ஆயிருக்கு. ஸோ இது ஒன் ஆஃப் the positive. இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒரு அப் ஸ்லைட்லி அப் ட்ரெண்ட் போயிட்டு நம்மளுக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ யூஎஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இது சரி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஜேபி மோர்கன் வந்து பா ஜேபி மோர்கன் பாண்ட் இண்டெக்ஸ் வந்து ஒன்று ஒரு இன்க்ளூஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து bets on higher foreign inflows. So day by day வந்து ஃபாரின் இன்ஃப்ளோஸ் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படிங்கிறத வந்து ஜேபி மோர்கன் ஸ்டான்லி வந்து சொல்லியிருக்காரு. இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இதில் என்ன தெரியுதுன்னா ஃபாரின் கண்ட்ரிஸ் நல்லா வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க டே பை டே அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு ஒரு எக்கனாமிக்ஸ் ஆக்டிவிட்டீஸ் ஒரு இன்வெஸ்டர் மூலியமாக நம்மளுக்கு தெரியப்படுத்தினால நம்மளோட எக்கனாமி இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து குளோபல் வைடாக நம்ம அனலைஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு கிடச்சக்கூடிய இன்ஃபர்மேஷன். நெக்ஸ்ட்டு கமாடிட்டியை பொறுத்தளவுக்கு குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா எபோவ் ஒன் பர்சன்டேஜ் பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. Brent crude oil above one percentage வந்து பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு IT sector A D R வந்து நம்மளுக்கு வெரி பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ விப்ரோ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ், விப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்டேஜ்க்கு மேலே எபோவ் பாசிட்டிவாக நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா two point two five percentage மேலே பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. டாக்டர் ரெட்டி ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா four point six eight percentage வந்து பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. பேங்கிங் செக்டர் பொறுத்தளவுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டும் நம்மளுக்கு நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. Axis bank, so I C I C I bank வந்து பார்த்தீங்கன்னா Axis bank above one percentage positive close ஆயிருக்கு. ஐசிஐசிஐ பேங்க் வந்து point five zero percentage below point five zero பர்சன்டேஜுக்கு பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதான் ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான technical levels பார்ப்போம்.
Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. லாங் டேர்ம் அனலைஸில் எஸ்டர்டே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஸோ இருபத்தி மூணு எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது என்னோட லெவலை வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ணுச்சுன்னா இங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு மார்க்கெட் ஸ்டில் நம்மளுக்கு புல்லிஸாகவே வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ எனக்கு என்னோட லெவலில் வந்து ஒரு பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் இன்னைக்கு டேவோட எஸ்டர்டேவோட ஹையை பிரேக் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் வந்து twenty four thousand six hundred வந்து ரீச் பண்ணும் அப்படிங்கிறதா என்னோட டார்கெட்டாக வந்து நான் வந்து லாங் டேர்மில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ ஷார்ட் டேர்மோட அனலைஸை பொறுத்தளவுக்கு எனக்கு நிஃப்டி ஃபிஃப்டியோட கன்ஃபர்மேஷன் எந்த மாதிரி கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு லாங் டேர்ம் கன்ஃபர்மேஷன் தான் ஷார்ட் டேர்ம்லேயே வந்து கிடச்சிருக்கு. பட் ஷார்ட் டேர்மில் பொறுத்தளவுக்கு ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மார்க்கெட் ஸ்டில் நம்மளுக்கு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஓகே, ஸோ நான் short term time frame change பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஷார்ட் டேர்ம் லெவலை பொறுத்தளவுக்கு எனக்கு சப்போர்ட் எடுக்கணும் மார்க்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் லெவல்ஸ்க்குள்ள வந்து சப்போர்ட் எடுக்கணும். இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது டு எட்நூற்றி எண்பது இந்த லெவலுக்குள்ள வந்து சப்போர்ட் எடுக்கணும். Sorry for the interruption. Market ஒரு வேளை நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுதுன்னா ஒரு ஸ்மால் ரெசிஸ்டன்ஸாக வந்து இருபத்தி நாலு நூற்றி பதிமூணு வந்து ஆக்ட் ஆகும். பட் ஒரு பிக்கஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருபத்தி நாலு நூற்றி தொண்ணூற்றி மூணு வந்து ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து சாரி ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் ஒரு seventy points or eighty points வந்து நான் வந்து ஒரு பிக்கஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து இருபத்தி நாலு நூற்றி தொண்ணூற்றி மூணு வந்து வச்சுருக்கேன். சரிங்களா? பட் ஒரு சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்நூற்றி எண்பத்தஞ்சில் வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து எனக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. சரிங்களா? இந்த லாங் டேர்ம் லெவல்ஸும் ஷார்ட் டேர்ம் லெவல்ஸும் just for understand for the மார்க்கெட்டோட கண்டிஷன்ஸ். சரிங்களா? ஆனால் இன்ட்ராடே இதை வச்சு நீங்கள் இருக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷன் இன்ட்ராடே லெவல்ஸ்லாம் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகும். ஓகே, பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு எனக்கு strong break out entry. So ஆனால் ஒரு ரீடெஸ்ட் ஃபார்மேஷனில் மார்க்கெட் வந்து கீழே வந்துட்டு இருக்கு. ஒருவேளை அதை ரீடெஸ்ட் எடுக்கணும்னா ஃபர்தராக வந்து இந்த லோ, அதாவது ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி பத்து அந்த லோவில் எடுக்கணும். ஒன்ஸ் அதை உடச்சுன்னா ஐம்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தில் வந்து நெக்ஸ்ட்டு ரீடெஸ்ட் வந்து மார்க்கெட் வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து லாங் டேர்மை பொறுத்தளவுக்கு இருக்குது. ஷார்ட் டேர்மோட லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட் வந்து ஸ்டில் நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் தான் போயிட்டுருக்கு. ஆனால் எஸ்டர்டே வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் கொடுத்துருக்கு. நம்மளுக்கு இந்த லெவல் ஐம்பத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபதில் சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னா நெக்ஸ்ட் அது சப்போர்ட் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு நானூறு தான் நாங்கள் சொன்ன மாதிரி வந்து சப்போர்ட் எடுக்கணும். பட் இது நம்மளுக்கு பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப ஐம்பத்தி மூணு முந்நூற்றம்பத்தி நாலு போயிட்டு மார்க்கெட் ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ்க்கு அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸு நான் என்ன பேங்க் நிஃப்டியில் கன்ஃபர்மேஷனோ அதே தான். நான் ஃபின் நிஃப்டியில் வந்து ஒரு எனக்கு ஒரு டோஜி கேண்டலோட ஃபார்மேஷனில் வந்து நிற்கிது. ஒன்ஸ் மார்க்கெட் டேவோட ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா நெக்ஸ்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு போயிட்டு ரீச் பண்ணிடும்.
அதே Fin Nifty index short term analyse. Short டேர்மை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து நம்மளுக்கு பிரேக் அவுட் ஸ்ட்ரக்சருக்கு வந்து இந்த சப்போர்ட்டில் வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்கல. ஆனால் ஒன்ஸ் அதை நம்மளுக்கு பிரேக் பண்ணி கீழே வருது அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்மால் சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகக்கூடிய சுச்சுவேஷனாக தான் இருக்குது. எவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty three thousand five hundred to twenty three thousand four ஹண்ட்ரட்குள்ளே market வந்து சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு இந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப twenty three thousand nine hundred வந்து மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ரீச் பண்ணும். சரிங்களா? ஓவரால் அண்ட் சம்மரி அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு ஸோ டுடேவை பொறுத்தளவுக்கு எக்கனாமிக்கல் நியூஸ் ஆக்டிவிட்டியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, வெரி பாசிட்டிவாக தான் இருக்குது. பட் அதை பொறுத்தளவுக்கு எந்த வித கன்ஃபியூஸும் கிடையாது. சரிங்களா? ஸோ இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணி தான் இனிமேல் மார்க்கெட் வந்து இருக்க போகுது. ஏன்னா market already day by day வந்து டாப் கெய்னர்ஸாக மூவ் ஆகி ஸோ நல்ல ஒரு ஆல் டைம் ஹையை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு இனிமேல் நெக்ஸ்ட் ரன்னிங்லாம் வந்து இருக்க போகுது. சரிங்களா? ஓகே, ஸோ டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு சப்ளை சோனை வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ எப்போ வேணால் செல்லிங் ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஹை செல்லிங் ப்ரெஷர் நடக்கிறதுக்கான சான்சஸும் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ லைவ் அப்டேஷனை பற்றி நம்மளோட என்னோட லைவ் அப்டேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அண்ட் ஃபஸ்ட்டு பின்னட் கமெண்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிட்டு போங்க. மறக்காம நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்களும் டெய்லி நம்மளோட ப்ரீ மார்க்கெட் வீடியோ வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? So I am not a SEBI registered advisor. This video from full education purpose only. Thanks for வாட்சிங். Thank you.